பாத்தியாடா மச்சான், ஒரு லேபர் நம்மள எந்த அளவுக்கு கோத்து விட்டு வேலை பார்க்குறான் பாரு. அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இவன் ஒருத்தனால எப்படா எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடிஞ்சது? அதுக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பவே கூடாதுன்னு. கேட்டியா நீனு? இப்போ எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு பாத்தியா? எனக்கு நைட்டு ஃபுல்லாக இந்த ஆள் எப்படி நம்மளை கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்றது தாண்டா நம்ம மண்டக்குள்ளாலே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆமால. Order order order. Karunakaran and Arun, உங்களுக்கான குற்றங்கள் தகுந்த சாட்சியின் அடிப்படையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நீங்க இதை ஒத்துக்கிறீங்களா? சொல்லுங்க. தப்ப நீங்க உங்க வாயாலே ஒத்துக்கிட்டீங்கன்னா குறைந்தபட்ச தண்டனையா ஆயுள் தண்டனை கொடுக்கப்படும். அப்படி இல்லைன்னா 2 ஆயுள் தண்டனையை நீங்க ஏத்துக்கிறதா இருக்கும். ச்சே, அப்போ கூட இவனுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கலையே. ஒரு கொலையை வேற பண்ணியிருக்கான், பத்தாததுக்கு ரேப் வேற பண்ணியிருக்கான். இதுக்கு குறைந்தபட்சமா ஆயுள் தண்டனையா? இதெல்லாம் என்னால் ஏத்துக்கவே முடியாதுடா. பா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. சொல்லுங்க சார், நாங்கள் எந்த தப்புமே பண்ணல சார். எங்களை நல்லா வசமாக மாட்டி விட்டுருக்காங்க. நீங்கள் உண்மையை சொல்ல போகிறதில்ல. சரி, எல்லா எவிடன்ஸும் பக்காவாக இருக்கு உங்களுக்கு. நான் என்னோட தீர்ப்பு சொல்கிறேன். ஒரு பொண்ணை காதலிச்சு அவளுக்கே தெரியாம அவள் கற்பை சூறையாடி அதை வீடி எடுத்து அடுத்தவங்களுக்கும் போட்டு விடுவேன் என்று மிரட்டி அந்த பெண்ணை கொலை செய்த குற்றத்திற்காக கருணாகரனுக்கு 2 ஆயுள் தண்டனை வழங்கப்படும். 2 ஆயுள் தண்டனையா? மேலும் அவருடைய நண்பர் உடந்தையாக இருந்ததனால் அவருக்கு 16 வருடம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கப்பட வேண்டும். இதுதான் இந்த கோர்ட்டின் உத்தரவு. இத்துடன் கோர்ட்டு கலைகிறது. என்னடா கருணா, என்னை எம்புட்டு தூரம் ஏமாத்திருக்க. இப்ப நல்லா வசமா சிக்கனில. சார், நான் எந்த தப்புமே பண்ணல. என்னைய மதிக்காம இதோ நிற்கிறானே எவனோ ஒருத்தன் சொல்றத பேச்சை கேட்டுக்கிட்டு என் மேலேயே கொல்லப்பட்டதெல்லாம் கொடுக்குறீங்களா? இதெல்லாம் நல்லாவே இருக்காது சார். நீ யாருடா? அவனோட கூட்டாளி தானே. நீ மட்டும் உண்மையா இருக்க போறியா என்ன? என் பணத்தை சுரண்டி தின்னுபிட்டு என் முதுகுலே குத்துறீங்களா? அப்படியே உங்களை சும்மா விட்டுருவேன் நான். இங்க பாருங்க சார், நாங்கள் உங்கள் பணத்தை சுரண்டியும் திங்கல, முதுகலையும் குத்தலை. அதுக்கு பதிலாக தான் நீங்கள் எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. யாரு? நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம் சார். ஏன் அது மார்ஃபிங்காக இருக்கக்கூடாது? யாரோட மார்ஃபிங்? நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு இவன் தான். யாரு? இதோ நிற்கிறானே என் கண்ணுக்கு முன்னாடி, இந்த பரதேசி தான் பண்ணியிருப்பான். ஏய், எங்க வந்து யாரு முன்னாடி யாரை தப்பா பேசுற? சார், இவன் அவ்வளோ லேசுப்பட்ட ஆள் இல்லை. இவன் பயங்கரமான ஆளு. அவன் எப்படிப்பட்டவன், எங்கிருந்து வளர்ந்தான் எல்லா விவரமும் எனக்கு தெரியும். என்ன சார், உங்களுக்கும் அவன் பணம் கொடுத்து ஏமாத்திட்டானோ? அடச்சி வாயை மூடு. இவனை யாருன்னு நினைச்ச? யாரு சார்? புறம்போக்கு. வார்த்தைய அளந்து பேச. அவன் என்னோட மகன். என்னது, உங்க பையனா? ஆமாண்டா, யூஎஸ்ல இருக்கிற என்னோட பையன். யாருக்கிட்ட வந்து யாரை தப்பா பேசுற? சார், இவர் உங்க பையனு. என்ன ஆச்சரியமா இருக்கா? அதான் உன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. இந்த கடையில என்ன தப்பு நடக்குது, அந்த பொண்ணு இறந்ததுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் என் பையன் அங்க வேலைக்கு சேர்ற மாதிரி சேர்ந்தான். என் பையனும் முதலாளி மாதிரி வந்திருந்தா ஒண்ணுமே கண்டுபிடிச்சிருக்க முடியாது. என்னமோ என் பையன்கிட்ட 5000 ரூபாய் நீ வாங்கினியாமே? சார், அது வந்து தூ வெக்கமா இல்ல? இதுல நீ எந்த தப்பு பண்ணல, இவன் தான் மார்ஃபிங் பண்ணிருப்பான்னு சொல்ல வரியா? டேய் டேய், நீ யாரு, உங்க அப்பன் யாரு, எல்லா குளம் கோத்திரமும் நாங்க எடுத்தாச்சு. இதுக்கப்புறமும் எங்ககிட்ட வாலாட்டின அவ்வளவுதான் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை எங்கிருந்து போயிடு. தண்டனை காலம் முடிஞ்சு திரும்பி வரதுக்குள்ளார உனக்கு வயசாயிடும். நீ பண்ணதுக்கெல்லாம் இது பத்தாதுடா, உன் உசுரையே எடுத்திருக்கணும். ஏதோ தப்பிச்சிட்ட தப்பிச்சிட்டேன்னு ரொம்ப திமுறா ஆடாத. என்ன புரிஞ்சுதா? ஆ, புரிஞ்சுது சார். உன்னோட ஃப்ரெண்டு இவன் அல்ல கை தானே? ஆமாம் சார். எம்புட்டு சுரண்டி என் பிஸ்னஸ்ல இருந்து சாப்பிட்ருப்பீங்க. இதுல என் மகன்கிட்டயே 5000 ரூபாய் வாங்கியிருக்க. இருடி, உன் வீட்டை சீஸ் பண்ணி மொத்த சொத்தையும் புடுங்குறனாலேன்னு பாரு. சார், சாரி சார், தெரியாம பண்ணிட்டேன் சார். எப்படி எப்படி நீ எந்த தப்பும் பண்ணல, மார்ஃபிங்க. இல்லை சார், அது வந்து சீ வாய் மூடு. உன்னைய மாதிரி ஒரு கேடு கட்ட நாயை நான் பார்த்ததே இல்லைடா. உன்னை பார்க்க பார்க்க நம்மளுக்கு தான் பத்திக்கிட்டு வருது. டேய் ராஜா, டேட் வாடா கிளம்புவோம். ம்.
டேய், இவன் அவனோட பையனாண்டா? ஆமாண்டா, அப்பவே நான் சொன்னேன்ல, 5000 ரூபாய் தூக்கி கொடுக்கும்போதே இவன் பெரிய இடத்து பையனாக தான் இருக்கும், செக் பண்ணணும்னு நான் சொன்னேனே இல்லையா? நீ தான் கேட்கவே இல்லை. இப்போ பாரு நம்மளோட நிலைமைய. என்ன தம்பிகளா? சார், ஜெயிலுக்கு போலாமா? ரொம்ப ஓவரா துள்ளுறீங்க போல. இன்னும் கண்ணத்துல பலார் பலார் நாலு அறை அரைஞ்சிருக்கணும். நல்ல மனுஷன் வீட்டுக்கு போயிட்டாரு. ஜெயிலுக்கு தானே வர போறீங்க, அப்ப பாத்துக்கிறேன். சரி போலாமா?
என்ன ஜீவா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ஆமாக்கா, என் ஃப்ரெண்டோட ஆத்மா சாந்தி அடைய போகிற நாள். ஒரு வருஷமா நான் யாரை தண்டிக்கணும்னு நினச்சேனோ அவன் இன்னைக்கு ஜெயிலுக்குள்ளார போக போகிறான். ஆனால் என்ன தண்டனைங்கிறது தான் தெரியல. தேவராஜ் அங்கிள் வந்து கண்டிப்பாக சொல்லுவார். அதுக்காக தான் நான் இன்னைக்கு சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டேன். ஆமாம் ஜீவா, இதுக்கெல்லாம் நம்ம ராஜாவுக்கு தான் thanks சொல்லணும். ஆமாக்கா, அவர் வந்து தான் அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகணும்னு இருந்திருக்கு போல. எங்கேருந்தோ வந்தார், என் ஃப்ரெண்டுக்கு நீதி வாங்கி கொடுத்துட்டாருக்கா. தற்கொலைன்னு சொல்லி மூடின கேஸை இப்போ ஓப்பன் பண்ணி எல்லா தீர்ப்பும் வழங்கியிருப்பாங்க. நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்க்கா, எப்போ சார் வந்து சொல்லுவாருன்னு. நீ நினச்ச மாதிரியே அவர் வந்துட்டார் பாரு. சார், ஹோட்டலில் என்ன சார் ஆச்சு?
கோர்ட்டில் நம்மளுக்கு சாதகமாக தான் அமைஞ்சது எல்லாம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையாலுமே எப்போதான் என் ஃப்ரெண்டுக்கான நீதி கிடைச்சிருக்கேன் சார். என்ன சார் தண்டனை கொடுத்தாங்க?
2 ஆயுள் தண்டனை.
2 ஆயுள் தண்டனையா? இல்லை சார், அந்த அயோக்கிய பயல்களை சும்மாவே விட்டுருக்க கூடாது, தூக்கில் போட்டிருக்கணும்.
ஆமாடி, உன்னோட கோபம் எனக்கு புரியுதுமா. உடனே தூக்கில் போட்டோன்னு வையே, உசுறு உடனே போயிடும். ஆனா இந்த மாதிரி 2 ஆயுள் தண்டனை அவங்க அனுபவிச்சா மட்டும்தான் அது கரெக்டா இருக்குமா.
ஆமாம் ஜீவா, சார் சொல்கிறது உண்மைதான். உடனே சாகிறதுல என்ன இருக்கு? எல்லாம் அணு அணுவா சித்திரவதை பண்ணி தான் சாவணும். கரெக்டாக தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஆமாம்மா, இத்தனை நாளாக உங்ககிட்ட வந்து பேசாம நான் இருந்துட்டேன்.
ஐயோ சார், நீங்கள் எதுக்கு அப்படிலாம் நினைக்கிறீங்க? என்னதான் இருந்தாலும் நாங்கள் லேபர்ஸ். நீங்கள் பேசுனது நடந்துக்கிட்டது எல்லாம் கரெக்டு தான். என்ன ஒன்று, மேனேஜர் சரியில்லை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும்.
சரியா சொன்னம்மா. அதுக்காக தான் புதுசாக ஒரு மேனேஜரை நான் வைக்க போறேன்.
புது மேனேஜரா? யார் சார்?
இதோ நிற்கிறார்ல ராஜா, இவரை தான் இந்த கடைக்கு புதுசாக மேனேஜராக நான் ஆக்க போறேன். உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே?
ஆ, சம்மதம் தான் சார். எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? ராஜா தம்பியை மேனேஜர் ஆக்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார். அவர் தான் எல்லா பிரச்சனையும் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இந்த தைரியத்தை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும்.
ஆமாம்மா, ஜீவா, நீ என்னம்மா சொல்கிற?
சார், கண்டிப்பாக அதுக்கு அவர் தகுதியான ஆள் தான். நீங்கள் திறமையான ஆளை தான் நியமிச்சிருக்கீங்க.
சரிம்மா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட பேசிக்கலாம்.
Okay sir.
கண்டிப்பாக அவர் என்கிட்ட வந்து சொல்லிடுவார்.
கண்டிப்பாக சார்.
சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க சார்.
வரேம்மா.
ஆ okay sir.
ராஜா, அப்போ நான் கிளம்புறேன். ஆ okay sir.
டேய் ராஜா, வாழ்த்துக்கள்டா.
ஆ அக்கா. தேங்க்ஸ்க்கா.
இம்புட்டு வருஷமாக நாங்கள் இருக்கோம், எங்களெல்லாம் மேனேஜர் ஆக்கல. ஆனால் உண்மையாலுமே நீ கிரேட்டா. டக்குன்னு வந்த, இங்கே ஏதோ தப்பு நடக்குதுன்னு கரெக்டாக எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி ஓடி போய் குடு குடுன்னு தைரியமாக சாரிக்கிட்ட போய் சொல்லிட்ட. உண்மையாலுமே பெரிய விஷயம்டா. உயிர் மேலே பயந்துட்டு யாரும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இங்கே உள்ள ஆளுங்களோட நிலைமையெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் ஸ்டெப் எடுத்திருக்கியே, உண்மையாலுமே நீ கிரேட்டா.
ம் தேங்க்ஸ்க்கா.
இவ்வளோ தூரம் நீ எஃபர்ட் போட்டதுக்கு சார் உனக்கு பெரிய போஸ்ட்டு தான் கொடுத்துருக்காரு. அப்புறம் நாங்கள் இன்னமே உன்னை வாடா போடா டேய் ராஜா அப்படிலாம் கூப்பிட முடியாது.
என்னக்கா நீங்கள் எவ்வளோ பெரிய போஸ்ட்டுக்கு போனாலும் நான் இப்படியே தான் இருப்பேன். எப்போ வேணாலும் என்னை கூப்பிட்டு பேசலாம், அதுவும் உரிமையோட. சரிங்களா?
ம் சரிடா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் விடிவு காலம் வரும், நீ வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தான் வரும்னு எங்களுக்கு தெரியாமல் போச்சு. அப்புறம் ஒன்னே ஒன்றுடா, ஒரே ஒரு விஷயத்தில் உன்னை தப்பாக நினச்சிட்டேன்.
ம் சொல்லுங்கக்கா. என்னதுக்கா?
இல்லை, மீசையே இல்லாமல் ரொம்ப சின்ன பையனாக இருக்கானே, இவன் போய் என்னத்தை பண்ணிட போறான் அப்படிலாம் நினச்சிட்டேன்டா. சாரி. என்ன
ம் ம் அசிங்கப்படுத்தலாம் அசிங்கப்படுத்திடுங்க, அப்புறம் சாரி பூரின்னு சொல்லுங்க.
டேய் கோச்சுக்காதடா.
சரிக்கா.
என்ன இருந்தாலும் இந்த சிரிப்பு தான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுடா. Sorry sorry manager sir. அப்புறம் மேனேஜர்லாம் ஆயிட்டீங்க, பெரிய பெரிய போஸ்ட்டுக்கெல்லாம் போயிட்டீங்க. இந்த அக்காவை கவனிக்க மாட்டீங்களா? அக்கா என்னடி வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
அக்கா.
என்ன ராஜா?
பிரியாணி தானே?
உன்னால முடிஞ்சா வாங்கி கொடு. அக்கா சும்மா இருடி, நம்ம ராஜா தானே. என்னடா தம்பி?
ஆமாக்கா, உங்களுக்கு என்ன பிரியாணி தானே வேணும்? கண்டிப்பாக வாங்கி தரேன்.
ஐ சூப்பர், ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி. உண்மையாலுமே உன்னை மாதிரி ஒரு மேனேஜர் கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம் ஆமாம், எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஏன் ஜீவா, பரவாயில்ல சாப்பிடுங்க.
2 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கி கொடுத்தீங்க, திரும்பி எதுக்கு? தேவையில்லாத வீண் செலவு தான். அக்காவுக்கு மட்டும் வாங்கி கொடுங்க. அடியே என்னக்கா உன்னைய பார்க்க வச்சு நான் சாப்பிட்டு எனக்கு வயிறு வலிக்கவா? ஒழுங்கா வாங்கி சாப்பிட்றேன். என்னக்கா?
பரவாயில்ல ஜீவா, சாப்பிடுங்க. நான் தானே.
இல்லை உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத செலவு? அடி ராஜா இப்போ மேனேஜர் ஆயிட்டான், கூடுதல் சம்பளம் வந்திருக்கும், கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது செய்வான். நீ பாட்டுக்கு வேத்து மனுஷியாட்ட வேணாம் வேணாம்னு சொல்லாத. சும்மானே இருக்க மாட்டீங்களா? போடி நீ வேற. இங்கே பாரு ராஜா.
சொல்லுங்கக்கா.
அவ கிடக்குறா, எனக்கு நீங்கள் பிரியாணி வாங்கித்தாங்க, நான் எப்படியா இருந்தாலும் சாப்பிட்டுக்குவேன்.
சரிங்கக்கா. சிக்கன் பிரியாணி வேணுமா மட்டன் பிரியாணி வேணுமா?
எனக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும்.
சரிங்கக்கா, மத்தியானம் உங்களுக்கு கண்ணப்பா ஹோட்டல்லேருந்து ஆர்டர் சொல்லிடுறேன்.
ம் சரி ராஜா, நான் இப்போ போய் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிங்கக்கா.
எந்த பெண்ணோடும் எழுவது காமமே அடி உன்னோடு தோணலையே. சிறு முந்தானை மூடிடும் தெய்வமே உன்ன முத்தாட தோணலையே. சுத்தமுள்ள உத்தமி குணத்துக்கு இந்த மனம் விழுந்தாச்சு.
ஜீவா, ஜீவா, இப்போ எதுக்கு நீங்கள் அழுவுறீங்க?
இல்லை ராஜா, உண்மையாலுமே நீங்கள் எனக்கு தெய்வம் மாதிரி தெரியுறீங்க. நான் எவ்வளவோ அழுகக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், ஆனால் என்னால் முடியல. ரொம்ப thanks.
ஐயோ ஜீவா, என்னை எதுக்கு கையெடுத்து கும்புறீங்க?
நீங்கள் செஞ்ச இந்த உதவிக்கு என்னால் இது மட்டும் தான் பண்ண முடியும்.
முதல்ல கையை இறக்குங்க ஜீவா, ப்ளீஸ் கையை இறக்குங்க. அழுகையை நிப்பாட்டுங்க ஜீவா.
இல்லை ராஜா, என் ஃப்ரெண்டு ஒன்றும் தெரியாதவ, உண்மையாலுமே அவள் ரொம்ப அப்பாவி. அவளை போய் இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு இவனுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அவள் இறந்தப்ப என் உசுரே என் கையிலே இல்லை தெரியுமா? அந்த அளவுக்கு நான் துடிச்சு போயிட்டேன். இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. டெய்லி நைட்டு தூங்கும் போதெல்லாம் அவள் நினப்பாக தான் இருக்கும். அவளுக்குன்னு யாருமே கிடையாது, அப்பா கிடையாது, அம்மா கிடையாது. அவள் ஹாஸ்டலில் தான் வளர்ந்தா. இங்கே வந்து தான் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் பழக்கம். அவளை மாதிரி ஒரு நல்ல குணத்தை பார்க்கவே முடியாது ராஜா. நான் கூட அப்பப்போ ஏதாவது மூஞ்சியை காட்டுவேன், ஆனால் அவ அப்படி இல்லை ராஜா. எவ்வளோ பேசினாலும் அதுக்கு சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாளே தவிர எய்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. என் கூட இருந்தப்ப ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றதா என்கிட்ட சொல்லியிருக்கா. இவ்வளோ நல்ல பிள்ளைய போய் இந்த மாதிரி பண்ணிட்டானே இந்த படுபாவி. அவள் எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டா தெரியுமா? என்னால் அந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியல. ஆனால் இப்போ அவளோட மனசு சாந்தி அடைஞ்சிருக்கும். ரொம்ப thanks ராஜா.
ஐயோ ஜீவா, இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்னமேட்டு அது கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்னுமே தாராளமாக என்கிட்ட வந்து பேசலாம். முதல்ல கண்ணை தொடங்க ஜீவா, பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க?
ம் சரி. உங்களுக்கு அங்கிள் தகுதியான போஸ்டிங்கை தான் கொடுத்துருக்காரு. நீங்கள் அந்த போஸ்டிங்கில் இருந்தால் தான் கண்டிப்பாக எல்லாரையும் நல்லபடியாக நடத்துவீங்க. இங்கே வந்து கொஞ்ச நாள்லையே கருணாகரனோட மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சி இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
ம் thanks Jeeva. அப்புறம் மறக்காமல் பிரியாணி சாப்பிட வந்துருங்க.
இல்லை, எனக்கு பரவாயில்ல. நான் வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இல்லை, அது வேஸ்ட் ஆகிடும்ல. நீங்கள் வேணால் எனக்கு பதிலாக அதை யாருக்காவது கொடுங்களேன்.
சரிங்க ஜீவா. ஆனால் நைட்டு போகும்போது நீங்கள் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
நைட்டா?
ஆமாம், நான் வாங்கி தரேன்.
இல்லை ராஜா, பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்னங்க நீங்கள் எது கொடுத்தாலும் வேணாம் வேணாங்கிறீங்க. இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு விடிவு காலம் கிடச்சிருக்கு, அந்த நாளை கொண்டாட வேண்டாமா? அதுக்காக தான் சொல்கிறேன்.
கொண்டாடலாம் தான், அதுக்காக உங்கள் பணத்தை செலவு பண்ணுறது?
என்னங்க நீங்கள், இப்போ நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். இறந்து போனது உங்கள் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, அவங்கள நான் என் தங்கச்சியாக ஏற்றுக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு நீதி கிடைக்கும்போது அந்த நாளை கொண்டாடி தானே ஆகணும். அவளுக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அவளுக்கு நான் அண்ணனாக இருக்க விரும்புகிறேன். என் தங்கச்சிக்கு இன்னைக்கு தான் நீதி கிடைச்சிருக்கு. அவளோட ஃப்ரெண்டான உங்களுக்கு நான் பார்ட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். மத்தியானம் தான் பிரியாணி சாப்பிட மாட்டீங்க, நைட்டாவது என் கூட வந்து ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்லாம்ல. நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் உங்கள் ஃப்ரெண்டு உங்களை ஏற்றுப்பாங்க. இல்லைன்னா அவள் ரொம்ப கோவப்படுவா சொல்லிட்டேன்.
கண்டிப்பாக சாப்பிட வரேன்.
இப்போதான் சந்தோஷமா இருப்பா.
ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் அந்த மாதிரிலாம் சிரித்து பேசி.
என்னமே எப்பவுமே சந்தோஷமா இருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கெல்லாம் நீங்கள் பறக்க பறக்க 8 மணிக்கெலாம் வர வேண்டாம்.
பின்ன?
கடை 9 மணிக்கு தான் திறக்கும். நீங்கள் ஒரு 9:30 மணிக்கு வந்தால் போதும்.
இல்லை ராஜா, சாரி சாரி. இல்லை சார்.
என்னது இது சாரு மோருன்னு? எப்போதும் போல் ராஜானே கூப்பிடுங்க.
சரி. இல்லை ராஜா, சரக்கெல்லாம் வந்தால் அடுக்கி வைக்கணும்ல.
நான் புதுசாக இப்போ ஆள் எடுக்கலான்னு இருக்கேன். ஆள் எடுத்து அவங்கள தான் நான் சரக்கு அடிக்க வைக்கிறதுக்காக வைக்க போகிறேன். நீங்களே எம்புட்டு வேலை தான் பார்ப்பீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் 9:30 மணிக்கு வந்தால் போதும்.
ம், ஓகே ராஜா.
மலரே உந்தன் மலர்கள் தோறும் மஞ்சம் அமைப்பேன், கனியாய் மாறும் ரசவாகங்கள் கற்றுக் கொடுப்பேன். கனியானாலும் மலரின் வாசம் வாரிக் கொடுப்பேன், அதை ரசித்தேன். ஒரே மனம் ஒரே குணம் ஒரே.
கைஸ், எக்ஸாம்ஸ் நெருங்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
Ma'am, exam question paper pattern அனுப்பிவிட முடியுமா?
ஆ இருக்குமா, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேன்.
Okay, thank you ma'am.
எல்லாம் நல்லா படித்து நல்லா எழுதுங்க. Okay
Okay
Okay ma'am.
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 எல்லோரும் லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் தேர்ட் ஹவர் நான் வரேன். ஆ okay ma'am, bye.
Okay ma'am.
ஏதாவது ஒன்று புரிஞ்சுதாடி?
அல்ஜிப்ரா தானே, எல்லாம் ஈஸிடி.
அது எப்படி கீதா, உனக்கு மட்டும் எல்லாமே தெரியுது?
ஜாலியாக படித்தா எல்லாம் ஈஸி தாண்டி.
என்னமோ சொல்கிற, எனக்கு அந்த அல்ஜிப்ரா மட்டும் எனக்கு சொல்லி தரியா?
ம், கண்டிப்பாக சொல்லித்தரேன்டி.
அப்பவா சீக்கிரமாக சாப்பிட்டு அதை படிப்போம்.
என்னது சாப்பிட்டா?
ஆ, இப்போ சாப்பாடு பிரேக்கு தானே அடிச்சது. நீ தான் பழைய சோறு கொண்டு வந்திருக்கியே.
ஆமாம்ல, அவருக்கு. ஐயையோ, எப்படி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது? இன்டர்வல்ல கூட கொடுத்துருக்கலாமே. ச்சே, இப்போ எப்படி நான் இவங்களெல்லாம் மீறி நான் போய் கொடுக்கறது? அதுவும் இவ வேற குறு குறு குறுக்குறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா.
என்னடி திரு திருன்னு முழிக்கிற? உங்க அம்மாட்ட பழைய சோறு கேட்டால் திட்டுவாங்கன்னு என் பேர் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்க. எனக்கு அது தெரியாதா? சரி சாப்பிடலாம் வா.
ஆ.
அடியே, காது கேட்கலையா? சாப்பிடலான்னு சொன்னேன்.
எனக்கு இல்லடி இந்த சாப்பாடு, உங்கள் மாமாவுக்கு தான் இந்த சாப்பாடு.
என்னடி ஆச்சு உனக்கு?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன், நீ சாப்பாடு எடுத்து வை, சாப்பிடுவோம்.
ஆ சரிடி. கடவுளே, வீட்டில் ஒரு பெரிய கண்டம் போய் இப்போ காலேஜில் இவ வேற. இவளை தாண்டி நான் போய் எப்படி அவர்கிட்ட கொடுக்கறது? ம்.